வணக்கம். மூலம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை கொண்ட பெண்களை திருமணம் செய்தால் அவர்கள் வீட்டில் உள்ள மாமியார் மாமனார் இறந்து விடுவார்களா? அல்லது திருமணம் செய்தால், அதாவது மூல நட்சத்திரம், ஆயில்யம், கேட்ட இந்த மூன்று நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்தால் திருமண வாழ்க்கை நிம்மதி கிடைக்காதா? இந்த நட்சத்திரக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பார்க்கும்போது பொண்ணு பார்க்கும்போது மூல நட்சத்திரமாக வேணாம், ஆயில் நட்சத்திரமாக வேணாம் வேணாம், கேட்ட நட்சத்திரமாக வேண்டாம், இவங்க ரொம்ப ஆணவம் பிடிச்சவங்க, கெட்டவங்க, இவங்களை கட்டினா அந்த குடும்பம் வழங்காது இப்படின்னு ஒதுக்கப்படுறாங்க. இது என்ன நியாயம்? அது அப்போ ஏன்னா அந்த நட்சத்திரம் ஏன் வரணும்? ஆயில நட்சத்திரம் பெருமாளோட நட்சத்திரம், உலகத்திற்கே செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் பெருமாள் மகாவிஷ்ணு. அந்த நட்சத்திரம் எப்படி தோஷமாகும்? கேட்டை நட்சத்திரமும் பெருமாள் நட்சத்திரம் தான், மகாவிஷ்ணு. அது எப்படி வந்து எல்லா 27 நட்சத்திரங்களும் சிவபெருமானின் நட்சத்திரங்கள். நீங்கள் இதுக்கு உதாரணத்துக்கு நீங்கள் சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில், கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகள் பழமையான கோயில். அந்த கோயிலில் போனீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு தனி அறை இருக்கும். அந்த தனி அறையில் நட்சத்திரம் சிவலிங்கமாக சிவபெருமான் வடிவத்தில் காட்சி அந்த அந்த கோயில் அமைப்பு அமைந்திருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்க பிறந்த நட்சத்திரம் தேதி அன்று அங்கு சென்று அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் நடப்பதாக ஸ்தல வரலாறு. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா நட்சத்திரங்களும் கெட்டவங்க இருப்பாங்க, நல்லவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த நட்சத்திரங்கள் மட்டும் குறிப்பாக எனக்கு வந்து இதை ஒரு மேட்ருமணிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு இதுக்கு விளக்கம் கேட்டாங்க. விளக்கம் சொன்னேன். இதை நீங்களே வந்து ஒரு வீடியோவாக பண்ணி எனக்கு கொடுங்க. இது மாதிரி நிறைய பெண்களுக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது, நிறைய ஆண்களுக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது. மூல நட்சத்திரம் மூல நட்சத்திரம் கல்யாணம் பண்ணால் அந்த வீடு நிர்மூலமாக ஆகிடும், ஒன்றுமே இல்லாமல் தெருவுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட நட்சத்திரம்னா ஐயோ பயப்படுறாங்க, அவங்க திருமண வாழ்க்கை நல்லா இருக்குதுன்றாங்க. ஆயில் நட்சத்திரம் கல்யாணம் பண்ணால் வீட்டில் மாமனார் மாமியாருக்கு ஆகாது, அல்லது மாப்பிள்ளையோட அண்ணன் தம்பிங்களுக்கு ஆகாது, அவங்க இறப்பு ஏற்படும் சொல்கிறாங்க. இப்படி இதனால் வந்து நிறைய பெண்களுக்கும் நிறைய ஆண்களுக்கும், நான் இருவருக்குமே சொல்கிறேன், ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அதால் ஒரு வீடியோ பண்ணுங்கன்னாங்க. இது நான் வந்து ஜாதக பொருத்தம் பார்க்கும் பொழுது நாகதோஷம் இருக்கா ஒருவருக்கு, ஒரு ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்து இன்னும் அதாவது கணவன் ஆண் மாப்பிள்ளை ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்து மனைவி ஜாதகத்தில் தோஷம் இல்லைன்னா திருமணம் செய்யக்கூடாது. அடுத்து செவ்வாய் தோஷம். இந்த ராகுகேது செவ்வாய் தோஷம் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தில் இருந்தால் தோஷங்கள். அப்படி இருந்தால் கல்யாணம் பண்ணக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி வேறு ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணால் அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் மனிதர்கள் இறந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அந்த இறப்பு செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் இத்தனை பேர் தினம் தினம் இறக்குறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இயற்கையாக, விபத்தில், பல விதத்தில் வந்து சூசைட் பண்ணிக்கிறதுல அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரன் தான் இருப்பாங்க. ஒரு குழந்தை பிறக்குதுன்னா எல்லா ராசிக்காரன் தான் இருப்பாங்க. நிறைய பேர் வீடு கட்டுறவங்கெல்லாம் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா ராசிலையும் கலந்து இருப்பாங்க, எல்லா நட்சத்திரத்துலையும் இருப்பாங்க. அதனால் தனுசு ராசி வந்து மூல நட்சத்திரம் பெண்ணை திருமணம் செய்தவர்கள் கோட்டீஸ்வரர்களாக வாழ்வதை இது சும்மா ஒரு பதிவுக்காக பேசலை, நான் நேரடியாக பார்த்துருக்கேன். நேரடியாக நான் அவங்களுடைய ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன், அவங்க வாழ்கிறது சிறப்பாக வாழ்றதையும் பார்த்துருக்கேன். அதேமாதிரி கேட்ட நட்சத்திர பெண்களுக்கும் சரி, ஆயில் நட்சத்திர பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இது ரெண்டு பேருக்குமே அவங்கெல்லாம் சிறப்பாக வாழ்றதை நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கஷ்டம் வரும், துன்பம் வரும். அது துன்பம் வரும் பொழுது அது ஏழரை சனியாக, அஷ்டமத்து சனியாக, ஜென்ம குருவாக அல்லது மறைந்த திசை, பாதகாதிபதி மாரகாதிபதி திசை நடக்கும் பொழுது சில பிரச்சனைகள் எல்லோருக்கும் வரும். அது காமனாக எல்லா ராசிக்கும் வரும். அதனால் மூல நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்ய தவிர்ப்ப, அதாவது அவங்கள தள்ளி வைக்கிறது அது ஒரு பாவம். அவங்க அது போன்ற ஒரு பெண்களை, மூல நட்சத்திரக்கார பெண்களை, ஆயில நட்சத்திரக்கார பெண்களை, கேட்டை நட்சத்திரக்கார பெண்களை நீங்கள் தவிர்த்து விட்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் போய்விட்டது அர்த்தம். அவங்கள உங்களுக்கு பாக்கியம் இல்லைன்னு அர்த்தம். அதனால் அப்படி பண்ணாதீங்க. இந்த தோஷங்களை மட்டும் பாருங்கள், அதுக்கும் பரிகாரங்கிறது பரிகாரம் இருக்குது. அதாவது நாகதோஷம் இருந்தால் என்ன பரிகாரம், திருக்காளஹஸ்தி போயிட்டு வரணும். செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா தெரியாமல் கொள்ளாமல் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அர்ச்சனை 9 மாதம், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு, அங்காரக பகவானுக்கு, அதான் நாங்கள் அதாவது செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி செய்ய பூஜை. அது அது வந்து ஆரஞ்சு நிற வஸ்திரம் பிள்ளையாருக்கும் முருகப்பெருமானுக்கும் சரி, ஆஞ்சநேயர் சாரி அங்காரக பகவான், செவ்வாய் பகவான் தான் அங்கார பகவான் என்று அழைப்பார்கள், அவருக்கும் சரி, அதை வஸ்திரமாக சாத்தி முழு துவரை பருப்பு, நவதானியங்களில் ஒன்று செவ்வாய்க்குரிய தானியம் முழு துவரை பருப்பு 9 ரூபாய்க்கு. அதுக்கப்புறமா ஒரு வாழைப்பூ, நீங்கள் வடபழனி, சென்னை வடபழனி கோயில் பிரசித்தி பெற்ற கோயில், அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இந்த பூஜை நடக்கும். செவ்வாய் தோஷம், மாப்பிள்ளை கல்யாணம் ஆகலை செவ்வாய் தோஷம், என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை செவ்வாய் தோஷம், அது நீங்கள் அந்த பரிகாரம் பண்ணுவாங்க. காலையில் ஈவினிங்கில் பண்ணுவாங்க. அந்த வாழைப்பூ வச்சுட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு 108 ரூபா செவ்வாய்க்குரிய எண்ணு கூட்டினா 9 வரும். அதில் 1 ரூபா காயின் அங்கே வச்சுட்டு போயிடுங்க. ஒரு ஆரஞ்சு நிற வஸ்திர துணியில் அதை யார் எடுத்துன்னு போகிறாங்களோ அவங்களுக்கு அன்னதானம் நீங்கள் கொடுத்தா மாதிரி ஆகிடும். அன்னதானம் உலகத்தில் புனிதமானது, தோஷங்களை நீக்கும். அதே போல் நாகதோஷம் இருந்தால் திருக்காளஹஸ்தி சனிக்கிழமை இரவு தங்கி கருப்பு கம்பளி பெட்ஷீட்டில் படுத்து அந்த துணியை அடுத்தவர் ஏழைக்கு ஒரு குளிருக்கு போத்திக்கிற மாதிரி அதை கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய தாமரை குளத்தில் அந்த தீர்த்தம் எடுத்து தலையில் தெளித்து கொண்டு, தீர்த்தம்னா தீர்த்தம் தெளிச்சா சரியாக போயிடுமான்னு கேட்பாங்க. அது எல்லா மதத்திலையும் புனித நீர் உண்டு. அந்த அதாவது கும்பாபிஷேக நீர் தெளிப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு கோயிலும் குளம் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்போது ஜம் ஜம் நீர்னு சொல்லுவாங்க மெக்கால, அது புனித நீர். அது தெளிச்சா வீட்டில் கெட்டது போவோம், செல்வம் வரும்னு அர்த்தம். அதே போல் கிறித்துவ மதத்திலும் பார்த்தீங்கன்னா அந்த கிறித்துவ சகோதர சகோதரிகள் அவங்களும் வந்து அந்த புனித ஹோலி வாட்டர்னு சொல்லி அது தெளிச்சா நிறைய படத்தில் பார்க்கலாம், சினிமா படத்தில் பார்க்கலாம். அந்த சிலுவை வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை தெளிச்சா அந்த பேய் ஓடும், கெட்டது விலகும். இது போல் அந்த தீர்த்தம் எல்லா மதத்திலும் நம்பிக்கை உண்டு. அந்த தண்ணியை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மாற்று துணியை போட்டுக்கிட்டு பழைய துணியை அங்கேயே விட்டுட்டு அந்த தரித்திரமெல்லாம் அதில் போயிடும், கஷ்டமெல்லாம் போயிடும், தோஷமெல்லாம் போயிடும். நேராக பாதாள விநாயகர், நிறைய பேர் திருக்காளஹஸ்தி போயிட்டு பரிகாரம் பண்ணுறது தவறாக பண்ணுறாங்க. பாதாள விநாயகர் தான் கேதுவோட எஜமான், அதிதேவதை எஜமானே அவர் தான். அவருக்கு வந்து ஒரு அருகம்புல் மாலையும் எருக்கம்பு மாலையும் சேர்த்து ஒன்றா அணிவிச்சு வெல்லம் உருண்டை வச்சு தீபம் ஏற்றி ராகு கேது ரத்தினம் இருந்தால் ரத்தினம் போடுங்க, டாலராக போடுங்க, மோந்திரமாக போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஜாதகமும் உங்கள் ஃபோட்டோவை வச்சுட்டு நல்லா வரன் அமைய வேண்டும் வேண்டிக் கொண்டு, அது மிகப்பெரிய கோயில் திருக்காளஹஸ்தி. எல்லா கோயிலையும் சுற்றி பார்த்துட்டு சுற்றி எல்லா சாமியும் வணங்கிவிட்டு திருமண தடை தோசை நிவர்த்தி, நாகதோச நிவர்த்தி பூஜை, கால சர்ப தோசை நிவர்த்தி பூஜைன்னு விற்பாங்க. டிக்கெட்டு 1500 ரூபாய்க்கு வாங்கிட்டு 50 பேரை உட்கார வச்சு மைக்கில் சொல்லுவாங்க அந்த பூஜையை. எல்லாரும் எல்லா மொழியிலையும் சொல்லுவாங்க.
அந்த பூஜையை பண்ணிவிட்டு அந்த பூஜையில் இருக்கக்கூடிய வெள்ளி நாகம் கொடுப்பாங்க. அது எதுவுமே உண்டியலில் போயிட்டு கால அத்தீஸ்வரர் சுயம்பு லிங்கம் அவருக்கு வந்து பச்சை கற்பூர தைல அபிஷேகம் நடக்கும். அதை பார்த்துட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுங்க. உங்கள் தோஷம் விலகிடும். மறுநாள் சக்கரை பொங்கல் திங்கக்கிழமை செஞ்சு அந்த ராகு காலத்தில் 9 பசுமாட்டு 7 பசுமாட்டுக்கு, கேதுவோட எண்ணு 7, 7 பசுமாட்டுக்கு அந்த சக்கரை பொங்கலை தலைவாழையில வச்சு வாழைப்பழம் வச்சு நீங்கள் கொடுத்து அதை கொடுங்க. உங்களுக்கு தோஷம் விலகும், எல்லா நன்மையும் உண்டாகும். எல்லா நன்மையும் உண்டாகும். திருமண பாக்கியம் உண்டாகும். நல்ல வரன், நல்ல மனைவி அமைவார் உங்களுக்கு. அதனால் தோஷம் தள்ளி வைக்காதீங்க. அது திருமணம் செய்யலாம். மூல நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ஆயில் நட்சத்திரம் திருமணம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.